ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவுதான் இது. இந்த சூரிய திசை என்பது உங்களுக்கு 6 வருட காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். உங்கள் சந்திரபுத்தி என்பது உங்களுக்கு 6 மாத காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இது 5 கூடியவன் திசை, 4 கூடியவன் புத்தி ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செயல்பாட்டு முறைகள் என்னென்னா, இந்த ரெண்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் மேசராசி மேசலக்கண நேர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடங்கிறது ரிஷபத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன்ங்கிறது அந்த பதிவு. அடுத்தது பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவு வந்து உங்களுக்கு வரிசை வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு பாவம் உங்களுக்கு உள்ள குடும்பத்தில் உள்ள ஜாதகம் யார் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த சந்திரன் எங்கே இருக்கிற நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் பாவத்தை ரிஷபத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது. கீர்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வரை இருக்குது. 3 பாதங்கள் இருக்கும். ரோகிணி 1 2 3 3 4 4 பாதம் முழுமையான பாதங்கள் அதில் இருக்கும். மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் வரை இருக்கும். மொத்தம் 9 பாதங்கள். அப்போ இந்த நட்சத்திர சாரம் அடிப்படையில் இந்த சந்திரன் பகவான் பயணித்தா என்ன பலன் வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ 4 கூடையும் புத்தியாகும் இல்லைங்களா? அப்போ 4 கோடி சந்திர பகவான் தன் சாணத்துக்கு 11இல் அந்த இடத்துல சந்திரன் உச்சமாகிற இடம் இல்லைங்களா? அப்போ கீர்த்திகை நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன பலன்? அப்போ 5 கூடையவன். அப்போ அந்த சாரநாதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு 10 வருது. அப்போ 10 11. அப்போ அது உங்களுக்கு 2ஆம் இடம் வருது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு சிறப்பு இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாயோட வலிமைகள் நல்லா ஓங்கி நிற்கும், மேலோங்கி நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த குழந்தைங்கள் படிப்பு, குழந்தைங்களோட வருமானம், குழந்தைங்களோட வளர்ச்சி இது எல்லாமே சிறப்படி கொடுக்குற வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைங்க மூலியமாக நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு பேச்சாற்றல் இது எல்லாமே சிறந்த முறையில் கிடைக்கும். குலதெய்வம், பூர்வீகம் இது மூலியம் சிறப்பாக கிடைக்கும். வண்டி வாகனத்து மூலியம் நல்ல லாபத்தை அடைவீங்க. வண்டி வாகனத்து மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லாபம், போக்குவரத்து இதெல்லாம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். குலதெய்வம் போக்குவரத்து, பூர்வீக போக்குவரத்து, அரசியல் போக்குவரத்து இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். அரசு தொடர்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது அரசு சம்மந்தப்பட்ட பெண் அலுவலர்கள் உங்களுக்கு நண்பனாகவும் சிநேகம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அவங்களும் நல்ல லாபத்தையும் நல்ல பேச்சுவார்த்தை உங்களுக்கு சிறப்பாக அம்சத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோகிணி சாரத்தில் சந்திர பகவான் அந்த 2ஆம் இடத்தில் ரிஷபத்தில் இருந்தால் என்ன? மேசராசி மேசலக்ன நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேச அந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த அதிபதி 4 கூடையவன், 4 கூடிய சுயசாரத்தில் இருக்கார். அப்போ 4 கூடிய சுயசாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 4 4க்கு பார்த்தீங்கன்னாக்கா அது 11. அப்போ சாரத்துக்கு 11, இதுக்கும் 11. அப்போ 11க்கு 11 ரெண்டில் உச்சமாக வரார் சந்திரன். அப்போ என்னங்க உங்களுக்கு இந்த அமைப்பில் இருந்து உங்களுக்கு ரோகிணி சாரத்து சந்திரன் மட்டும் அங்கே உச்சமாகி உங்களுக்கு புத்தி இந்த மாதிரி சூரிய புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். தாய் மூலியம் நல்ல நல்ல லாபத்தை அடைவீங்க. அதாவது மூத்த சகோதரி நல்ல லாபத்தை அடைவீங்க. வண்டி வாகனம் நல்ல லாபத்தை அடைவீங்க. சிலர் வீடு கட்டால் வீடு கண்டிப்பாக கட்டக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல கல்விகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி, பிஹெச்டி படிப்பு இதெல்லாம் படிப்புகள் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த உயிர்கல்வி சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயோட மாங்கல்ய பலங்கள் நல்லா நல்லா உச்சமாக இருக்கிறது. தாயோட பேச்சு, தாயோட போக்கு, தாயோட செல்வாக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சத்தை கொடுக்கும்.
உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நல்லா வளர்ச்சி பெறும், நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீடம் சாரத்தில் சந்திர பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீடம் 1 1வது 2வது அங்கே இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 கூடையவன் இது 8 கோடி சாரம். அப்போ 7 கோடி 8 கோடி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே சந்திர பகவான் தன் சாரத்துக்கு 11ல் 7 கோடி 8, அதாவது எல்லாம் 1 கோடி 8 கூடையவன் 1 கோடி 8 கோடி சாரத்தில் அவர் பயணிக்கும் போது, இப்போ சந்திர பகவான் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்துக்காக வருமானத்துக்காக நீ வெளியூர் போகிறது, வெளியூர் போய் தங்கியிருந்து வேலை பார்க்குறது, பயணிக்கிறது, அது மூலியம் லாபத்தை பெறுகிறது. இந்த மாதிரி மிருகசீட சாரத்தில் சந்திர பகவான் இருந்து அந்த இடத்துல வந்து பார்த்து உச்சம் பெற்று நம்ம இந்த தசாபதி 6 மாத காலத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம குழந்தைங்களா இருந்தாலும் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கிறது நல்லது. அப்போ வேலை பார்த்தீங்கன்னா வெளியூர் போக்குவரத்து போயிட்டு வர்றது பிடிக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் சம்மந்தமாக ஊர் விட்டு ஊர் சம்மந்தமாக நீ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் போகிறது, கோர்ட்டு சுற்றி வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சித்திர கோயிலை சுற்றி வர்றது, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சம் சிறப்பு நல்லா சிறப்புகளை கொடுக்கும். இந்த மாதிரி சந்திரன் அந்த மிருகசீட உச்சமான பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது 4க்கு 11 இடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் இந்த அமைப்புகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு வண்டி, வீடு, வாகனமாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஊரு டூர் இந்த மாதிரி போயிட்டு வரும்போது சிறப்பாக இருக்கும். வீண் கோபங்கள், சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் வர அமைப்புகள் இருக்கும். இந்த மாதிரி ஆயில் காப்பீடு திட்டம், முருகர் கோயிலுக்கு முடி காணிக்கை இதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு நல்லாவே இருக்கும். இது மாதிரி பயணித்து பாருங்கள், சிறப்பாக இருப்பீங்க, அருமை நல்லா வருவீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.